கேப்டனாக மட்டும் இல்லை என்றால் ரோஹித் சர்மா தற்போதைய இந்திய அணியில் இருப்பதற்கு தகுதியற்றவர் என்று முன்னாள் வீரர் இர்பான் பதான் விமர்சித்துள்ளார். இது குறித்து இர்பான் பதான் பேசியது, இருபது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ரன்களை குவித்த ரோஹித் சர்மா தடுமாறுகிறார். அவருடைய பார்ம் அவருக்கு ஆதரவு கொடுப்பதாக தெரியவில்லை. தற்போதைய நிலையில் கேப்டனாக இருப்பதால் அவர் விளையாடுகிறார். இல்லையெனில் இந்திய அணிக்காக விளையாட முடியாது. ஜெய்ஸ்வால், ராகுல், கில் ஆகியோர் இருப்பார்கள். ஆனால் தற்போது தடுமாறும் விதத்தை வைத்து ரோஹித் சர்மாவுக்கு பிளேயிங் லெவனில் இடம் இருக்காது என்பதே நிதர்சனமாகும். இந்த தொடரை குறைந்தபட்சம் சமன் செய்ய அடுத்த போட்டியை நீங்கள் வென்றாக வேண்டும். அதற்கு அவர் கேப்டனாக அணியுடன் இருப்பார். ஆனால் அவருடைய பார்ம் இந்தியாவிலும் சுமாராகவே இருந்தது. இப்படி ரோஹித் சர்மா பேட்டிங் செய்வதை பார்ப்பது ஏமாற்றமாக இருக்கிறது. அவர் எப்போதும் நன்றாக விளையாடுவதையே நான் பார்க்க விரும்புகிறேன். ஆனால் பார்ம் மற்றும் உடல்நிலை ஆகியவை ரோஹித் சர்மாவை முன்னோக்கி அழைத்துச் செல்வது போல் எனக்கு தெரியவில்லை என்று கூறினார். ரிஷப் பண்ட் ஆட்டமிழந்தது குறித்து பேசிய இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா கூறியதாவது, முக்கியமான தருணத்தில் ரிஷப் பண்ட் ஆட்டமிழந்த விதம் குறித்து கேட்கிறீர்கள். அணி நிர்வாகம் அவரிடம் என்ன எதிர்பார்க்கிறது என்பதை புரிந்து விளையாட வேண்டியது அவசியமாகும். இதுபோன்ற சூழலில் ரிஸ்க் எடுத்து ஆடும்போது அதன் மூலம் எதிரணியை ஆட்டத்தில் மீண்டும் ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்கிறோம் என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் பேட்டிங் செய்யும் விதம் குறித்து நாம் அனைவரும் பேசுவதை காட்டிலும் அவரே அதனை உணர்ந்து சரி செய்வதற்கான வழிமுறையை கண்டறிய வேண்டும் என தெரிவித்தார். இந்திய அணியின் தோல்விக்கு பேட்டிங்கில் ரன் குவிக்காத முன்னணி வீரரான விராட் கோலியும் ஒரு காரணமாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த தொடரின் முதல் போட்டியில் சதத்தை அடித்து வெற்றியிலும் பங்காற்றினார். இருப்பினும் அதற்கடுத்த போட்டிகளில் தொடர்ந்து அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் பந்துகளில் அவர் தன்னுடைய விக்கெட்டை பறிகொடுத்து இந்தியாவுக்கு பின்னடைவை கொடுத்தார். முன்னதாக ஆஸ்திரேலியாவில் விராட் கோலி சிறப்பாக விளையாடியதால் அங்குள்ளவர்கள் அவரை கிங் என்று அழைப்பது வழக்கமாகும். ஆனால் தற்போது விராட் கோலியின் கிங் என்ற பட்டம் ஆஸ்திரேலியாவில் இறந்ததாக முன்னாள் வீரர் சைமன் கேட்டிச் விமர்சித்துள்ளார். மேலும் தற்போது பும்ரா தான் இந்தியாவின் கிங் என்றும் அவர் பாராட்டியுள்ளார். இது பற்றி சைமன் கேட்டிஸ் பேசியது, கிங் இறந்துள்ளார், ஸ்டார்க் துள்ளி குதிக்கிறார், கிங் என்ற பட்டத்தை தற்போது பும்ரா எடுத்துள்ளார். விராட் கோலி தடுமாறுகிறார். இங்கே அவருக்கு ஒரு பெரிய இன்னிங்ஸ் தேவைப்பட்டது. ஆனால் அவர் குறுகிய நிலைக்கு வந்துள்ளார். ஆஸ்திரேலியர்கள் அவருடைய நிலையால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று கூறினார். ஒவ்வொரு ஆண்டின் இறுதியிலும் சில முன்னாள் கிரிக்கெட் வீரர்களும் வர்ணனையாளர்களும் நாடுகளின் கிரிக்கெட் வாரியங்களும் ஒவ்வொரு வடிவிலான போட்டிகளிலும் டெஸ்ட், ஒருநாள் மற்றும் டி டுவெண்டி சிறந்து விளங்கிய வீரர்களை கொண்டு சிறந்த அணிகளை தேர்வு செய்து அறிவிப்பது வழக்கம். அந்த வரிசையில் தற்போது ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம் தான் தேர்வு செய்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் சிறந்த டெஸ்ட் அணியை அறிவித்துள்ளது. இந்த வருடம் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அசத்திய வீரர்களை கொண்டு அணியை உருவாக்கியுள்ளது. அதில் இந்திய வீரர்களான ஜெய்ஸ்வாலை தொடக்க ஆட்டக்காரராகவும் பும்ராவை கேப்டனாகவும் தேர்வு செய்து ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. மறுபுறம் ஆஸ்திரேலிய டெஸ்ட் அணியின் கேப்டனான கம்மின்ஸை ஒரு வீரராக கூட தேர்வு செய்யவில்லை. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம் தேர்வு செய்த டெஸ்ட் அணி விவரம் பின்வருமாறு: Bumrah captain, Jaiswal, Ben Duckett, Joe Root, Rachin Ravindra, Harry Brook, Kamindu Mendis, Alex Carey wicket keeper, Matt Henry, Josh Hazlewood மற்றும் கேஷவ் மகராஜ்.